வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை. உன் வாழ்க்கையில் ஒரு மாயை போன்ற நிமிடம் வரப்போகிறது. நீ விரும்பி எதிர்பார்த்து ஏங்கிய அந்த நபரிடம் இருந்து ஒரு அழைப்பு வரப்போகிறது. அது ஒரு சாதாரண அழைப்பு அல்ல. அது உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்பம். அகமன அந்த நபர் யார்? நீ ஒரு மனதளவில் மிகவும் இணைந்திருக்கும் ஒருவராக இருக்கலாம். அவர் நீ ஒரு காதலித்தவராக இருக்கலாம். அவர் நீ ஒரு மறக்க முடியாத, பிரிந்த, மீண்டும் சேர ஆசைப்படும் ஒரு உறவாக இருக்கலாம். அவர் நீர் மனம் உள்ளே வைத்துக் கொண்டிருக்கும், ஆனால் வெளியில் சொல்ல முடியாத ஒருவனாக இருக்கலாம். நீ நினைத்திருந்தாய், அவரிடமிருந்து அழைப்பு வந்தால் எப்படி இருக்கும்? அவர் மீண்டும் என்னை நினைத்திருப்பாரா? என் வாழ்க்கையில் அவர் இருக்க வேண்டும் என்பதற்காக ஏங்கியிருப்பாரா? இது மட்டுமல்ல, நீ மனதினம் தினம் அந்த ஆசையை உன் மனதின் ஆழத்தில் நினைத்துக் கொண்டே இருந்தாய். ஆனால் இன்று அந்த ஆசை உண்மையாக மாற இருக்கிறது. அஷ்கர் அழைப்பு வரும் நேரம் அது ஒரு ஒருமுக நூல் ஃபேஸ்புக் மெசேஜாக இருக்கலாம். அது ஒரு டாப்லாக் ஸ்டெப் காலாக இருக்கலாம். அது ஒரு கொடதிடீர் வீடியோ அழைப்புற்றாக இருக்கலாம். அது ஒரு பாட் நேரடி சந்திப்புக்காக இருக்கலாம். அது மறக்க முடியாத உன் இதயத்தை துடிக்க வைக்கும் ஒரு சந்திப்புக்கானாக இருக்கலாம். நீ ஏபி அந்த அழைப்பை பார்க்கும்போது உன் இதயம் ஊழ் அதிர்ந்து போகும். உன் உழுக்கைகள் நடுங்கும். நீ நொழு வாயில் வார்த்தைகள் வராமல் சில வினாடிகள் உறைந்து போகலாம். அந்த அழைப்பு எதற்காக வருகிறது? ஒன்று, அவர் உன்னிடம் பேச விரும்புகிறார்கள். இரண்டு, அவர் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கிறார். மூன்று, அவர் உன்னிடம் நடந்த தவறை திருத்த ஆசைப்படுகிறார். நான்கு, அவர் உன்னுடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள நினைத்திருக்கிறார். ஐந்து, அவர் நீ அவரை நினைக்கிறாய் என்ற உண்மையை உணர்ந்து விட்டார். இது ஒரு சாதாரண அழைப்பு இல்லை. இது உன் வாழ்க்கையில் புதிய பாதையை உருவாக்கப் போகும் அழைப்பு. இதில் உன் கண்களில் கண்ணீர் வரும் அளவுக்கு உணர்ச்சிப் பெருக்கம் இருக்கும். இதில் மனதை கொதிக்க வைக்கும் காதல் இருக்கும். இதில் பழைய நினைவுகளின் சுகமும் சில கனிந்த கதறல்களும் இருக்கும். உன் உன் இதயம் என்ன சொல்கிறது என்று கேள். அந்த நபர் உன்னுடன் உண்மையாக இருக்கிறாரா என்பதை உணர்ந்து கொள். மீண்டும் அவருடன் உறவிற்கு செல்வதற்கான காரணம் என்ன என்பதை புரிந்து கொள். உன் மனதை தளரச் செய்யாமல் உண்மையோடு அணுகு. ஐதராபேரு அழைப்பின் பிறகு நடப்பது, உன் வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கும். நீ மீண்டும் நம்பிக்கை கொள்ள ஆரம்பிப்பாய். நீ உன் கடந்த கால கஷ்டங்களை மறந்து விடுவாய். நீ உன் வாழ்க்கையில் உன்னுடைய இடத்தை மீண்டும் பெறுவாய். நீ ஆம் உன் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான முதல் அடியெடுப்பாய். இதுக்கு முருகன் வாக்கு.
இது உன் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம். இப்போது நீ விரும்பும் வாழ்க்கையை அந்த நபருடன் வாழப்போகிறாய். ஐடுக்கார்க்கு கடைசி கட்டம். இது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். உன் காதல், உறவு, மனநிலை அனைத்தும் புதிய பரிமாணத்துக்கு செல்லப் போகிறது. நீ தாரினிமேல் தனியாக இருக்கப் போவதில்லை. நீலர் மறுபடியும் அன்பை உணரப் போகிறாய். நீல மறுபடியும் வாழப்போகிறாய். இது உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான திருப்பம். இது பனொன் கனவுகளின் மெய்ப்பொருள். இது முருகன் வாக்கு. அது இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம் எப்போது வரும் என நீ எண்ணி பார்த்திருக்கிறாயா? சில நிமிடங்கள், சில வாரங்கள், சில ஆண்டுகளாக நீ எதிர்பார்த்த அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. அருபுரித உனக்கு அழைப்பு வந்துவிட்டது. அது ஒரு சாதாரண அழைப்பு இல்லை. அது உன் இதயத்தின் எல்லையை கடக்கும் ஒரு அழைப்பு. அந்த நபரின் பெயர் உன் கண்களுக்கு பிடிக்கிறது. அவர் உன் எண்ணங்களின் ஆழத்தில் ஆழ்ந்து போயிருக்கும் ஒருவர். அவர் உன் மனதின் உள்கோணத்தில் இருப்பவர். அவர் நீ நினைத்துப் பார்த்தால் கூட எப்போது உன்னை சந்திப்பார்கள் என்று தெரியாத ஒருவர். ஆனால் இன்று அவர்கள் உன்னை தொடர்பு கொண்டு விட்டார்கள். ஆயிலுபடுது. உன் இதயம் என்ன சொல்கிறது? அந்த அழைப்பை நீ நலால் பார்த்தவுடன் உன் இதயம் மீததிர்ந்து விட்டது. உன் இறக்கைகள் நடுங்கின. உன் இரு கண்ணுகளில் கண்ணீர் நிரம்பியது. அவரின் பெயர் தொலைபேசி திரையில் தெரிந்த அந்த சில வினாடிகள் நீ எதையும் நினைக்க முடியாமல் போன நேரம். இது உண்மையா? இது கனவா? இப்படி நடக்கும் என்று நான் நினைத்திருக்க முடியுமா? நீ நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு தருணம். நீ உன் தனிமையில தவித்த ஒரு தருணம். நீ வாழ்க்கையின் வெற்றி, தோல்வி, கஷ்டம், சந்தோஷம் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஒரு தருணம். அந்த அழைப்பின் பின்னணியில் இருக்கும் உண்மை. அவர் ஏன் அழைத்திருக்கலாம்? உன்னுடன் பழைய நினைவுகளை பகிர விரும்புகிறாரா? உன்னிடம் மன்னிப்பு கேட்க வருகிறாரா? உன்னுடன் மீண்டும் உறவினை தொடங்க விரும்புகிறாரா? உன் வாழ்க்கையின் முக்கியமான நீ இந்த கேள்விகளை உன் மனதில் எண்ணிக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் உண்மை இதோ வந்துவிட்டது. அந்த நீ அழைப்பை ஏற்க வேண்டிய நேரம். நீயாகவே அழைப்பை ஏற்கும் முன் உன் உள்ளத்தில் ஒரு கோட்பாடு வர வேண்டும். நான் பயப்படவில்லை. நான் எதற்கும் தயார். இது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய தருணம். அழைப்பை ஏற்றவுடன் மூச்சு அடங்கிப் போகும். சொல்ல வார்த்தைகள் இல்லாமல் சில வினாடிகள் போய்விடும். அவர் என்ன சொல்கிறாரு? நீ எப்படி இருக்கிறாய்? நான் நீண்ட நாட்களாக உன்னை நினைத்து கொண்டே இருக்கிறேன். நீ என்னை மன்னிக்க முடியுமா? நீயே எனக்கான நபர். நீ எனக்கு மிகவும் முக்கியமானவள். வந்தான். இவை சொல்லப்பட்டவுடன் நீலதுன் இதயத்தின் கனிந்த கோணத்தில் விழுந்து விடுவாய். நீ அடு மறந்துவிட்டேன் என்று நினைத்த உணர்வுகள் மீண்டும் ஜீவிக்கத் தொடங்கும். நீலன் சிரிக்கவும் அழிக்கவும் ஆரம்பிப்பாய். நீபல நினைத்த எல்லாவற்றிற்கும் விடை கிடைத்து விட்டதை உணர்வாய். மூன்று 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 மூணுக்கு முப்ப. அவர் உன்னிடம் இங்கு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் உன்னுடன் மீண்டும் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள வருகிறார். இப்போது முடிவு உன் கையில். நீ அவரை ஏற்கப் போகிறாயா? நீ அவரை காதலிக்கப் போகிறாயா? நீ அவருடன் வாழப் போகிறாயா? உன் பதில் உன் வாழ்க்கையை முடிவு செய்யும். ஐதகிலார், நீ விரும்பும் வாழ்க்கை அது இப்போது உன்னிடம். நீ நினைத்த வாழ்க்கை, நீ எதிர்பார்த்த காதல், நீ வேண்டுமென்ற உறவு அனைத்தும் இப்போது உன் கண்முன்னே இருக்கிறது. இது ஒரு கனவா? இது உண்மையாக இருக்கிறதா? இந்த சந்தோஷம் எனக்கு நிஜமாக கிடைத்துவிட்டதா? ஆமாம், இது உண்மை. இது உன் வாழ்க்கையின் மறுபிறப்பு. இது முருகன் வாக்கு. அருள். அடுத்த கட்டம், நீ இப்போது என்ன செய்யப் போகிறாய்? ஒன்று, உன் இதயத்தின் அழைப்பை கேள். இரண்டாவது, உன் வாழ்க்கையை அனுபவிக்கத் தொடங்கு. மூன்றாவது, உன் கண்களில் மீண்டும் ஒளி பிறக்கும். நான்காவது, உன் உறவுகள், உன் வாழ்க்கை, உன் கனவுகள் அனைத்தும் உன்னுடன் இருக்கும். உன் பயணம் இனிமையாக நடக்கும். ஐரக்கச்சர கடைசி வார்த்தைகள். இது உன் வாழ்வின் பொன்னான தருணம். இது முருகன் வாக்கு. இது உன் கனவுகளை மெய்ப்படுத்தும் தருணம். இது உன் இதயத்தின் உண்மை திசை. இது உன் வாழ்வின் பொன்னான திருப்பம். உன் வாழ்க்கையில் இனிமேல் தனிமை இல்லை. உன் வாழ்க்கையில் இனிமேல் சந்தேகமில்லை. உன் வாழ்க்கையில் இனிமேல் உறவுகளை இழப்பது இல்லை. உன் வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷமே ஆதிக்கம் செலுத்தும். இது உறுதியாக நடக்கும். இது மெய்ப்படும். இது முருகன் வாக்கு.